குருவா குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆடி மாதம் பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா என்பதை ஒரு முக்கியமான உங்களுக்கு வேலைக்காக என்ன செய்ய வேண்டும் முக்கியமான விஷயம் சொல்லப் போகிறேன். கடைசியில் அதை நின்று கவனியுங்கள். அந்த முக்கியமான விஷயம் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன், அதாவது துலாம் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு எட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்படி அமைந்திருக்கும் போது திடீர் யோகம், திடீர் பண வரவு இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு லாட்ரி யோகம் இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி லாட்ரி யோகம், பண வரவு. எப்போது எங்கேயாவது கொடுத்து வச்சுருப்பீங்க, அவங்க திடீர்னு கொண்டாந்து இப்போ கொடுப்பாங்க. இல்லை எப்போது முதலீடு பண்ணியிருப்பீங்க, அது மிச்சர் ஆகிட்டு இப்போ பணம் வரும். இப்படி ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் ராகு பகவான் இருப்பது, குரு பார்வையில் இருப்பது புத்திர பாக்கியம், நீண்ட நாள் தடைப்பட்ட புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு அபார்ஷன் ஆகிடுச்சு, அடுத்து குழந்தை நிற்குமா நிற்காதா, எப்போ நிற்கும் அப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு, வருத்தப்பட வேண்டாம். பிள்ளைகள் உங்களை பேச்சை கேட்கலையா, கண்டிப்பாக இந்த மாதம் போக உங்கள் பேச்சை கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளோட படிப்பு மந்த நிலையாக இருக்கிறதோட கொஞ்சம் முன்னேறி படிப்பு டெவலப் ஆகும். அதே போல் உங்கள் பிள்ளைகள் காதல் செய்கிறார்களா, அதை வந்து பெருசுப்படுத்த வேண்டாம். அவருக்குள்ளேயே ஒரு வாக்குவாதம் வந்து அவர்களே பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை அவர் போக்கிலேயே விட்டு விடுவார்கள், அது நல்லது. ஒரு சிலருடைய காதல் மட்டுமே சக்ஸஸ் ஆகும். அதாவது அவங்களோட சுய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி தசாபுத்தி நடக்குமானால் கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மற்றபடி வருத்தப்பட வேண்டாம். இது ஒரு கோச்சார பலனே, பத்து பதினஞ்சு சதவீதம் தான் வேலை செய்யும். இதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்துக்கு ஆறில் சனி பகவான் இருப்பது ஒரு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே போல் எதிரி கடன் தொல்லையிலும் கொஞ்சம் கவனம் தேவை. எதிரிங்க வந்து, அதாவது கடன் கொடுத்தவங்க வந்து தொல்லை பண்ணுவாங்க, கொடு கொடுன்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் இருந்து ஏதோ வட்டியாவது கட்டி அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆவாங்க. உங்களுக்கு எதிரிங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் தொல்லை கொடுப்பாங்க. இருந்தாலும் போக போக அடங்கி போயிடுவாங்க. அதனால் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் வழிபடும் அந்த முருகப்பெருமானே வந்து உங்களை எதிரிகளிலிருந்து காப்பாற்றுவார். அதனால் அந்த எதிரி தொல்லையும் கொஞ்சம் கண்ட்ரோல் வரும். வருத்தப்பட வேண்டாம். அதே மாதிரி சொன்ன மாதிரி திடீர் பண செலவு ஏதாவது வரும். அவசரமாக ஏதாவது செலவு வரும். இல்லை யாராவது வந்து திடீர்னு ஒரு பணம் கொடுன்னு கேட்பாங்க அவசர செலவுக்கு. ஏதோ வழியாக திடீர் செலவு கூட உங்களுக்கு இருக்குது. ஆனால் சமாளிக்க திறமையும் இருக்குது. ஒரு ராசி ஒன்பதில் குரு பகவான் அமர்ந்திருப்பது நீண்ட நாளாக ஒரு வேண்டிக்கை வேண்டுதல் வச்சு அந்த கோயிலுக்கு நிறைவேறிச்சு, ஆனால் போக முடியாமல் இருக்கிறோமோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆடி மாதம் அருங்காமையில் உள்ள அம்மன் கோயிலுக்கு ஒரு பாலாபிஷேகம், உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். கிட்டத்தட்ட எல்லா தடைகளும் பிரச்சனைகளும் சால்வாக ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆடி மாதம் ஆடி காற்றுக்கு அம்மியும் நகருன்னு சொல்லுவாங்க. அம்மி நகரதோ இல்லையோ, நம்ம வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் எந்த தடைகளும் இல்லாமல் நகர வேண்டும். அதுதான் முக்கியம். அதுக்கு அம்மன் வழிபாடு மிக மிக உகந்தது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு அதாவது உங்கள் ராசிக்கு பத்தில் வந்து சூரியன் புதன் அமர்ந்திருப்பது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படும். பிஸ்னஸ் சம்மந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படும். அப்பா வழியில் ஒரு ஆதரவு, நீண்ட நாளாக ஒரு சொத்து பிரச்சனை இல்லை அப்பாவில் வர வேண்டிய ஒரு ஆதாயம், இதெல்லாம் ஒரு சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் நீங்கள் முடிச்சு கொள்ளலாம். நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம், அப்பா அதாவது அரசியல்வாதியால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது. கட்சியில் சேரணும்னா சேரலாம், ஒரு பதவி பொறுப்பு தருவாங்க. அரசாங்கம் இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு லஞ்சம் வாங்காதீங்க, குடும்பம் அதை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரியுடைய சப்போர்ட்டு, கூட வேலை செய்கிறவங்களுக்கு சப்போர்ட்டு சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களை எல்லாரும் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் யார் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்களா கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறீங்க, அதெல்லாம் விலகிடுங்க. தீய பழக்க வழக்கங்களை விட்டுடுங்க. இல்லீகல் உறவுகளை விட்டுடுங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட அவமானங்கள், நஷ்டங்கள், வாழ்க்கையில் எல்லாமே போராடி இப்போ தான் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறீங்க. அதை கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டு எல்லாம் சிறப்பாக இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை தொடங்குங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் கஸ்டமருக்கும் உங்களுக்கும் ஒரு சிலருக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை விட்டு பிடிங்க. தொழிலிலும் குடும்ப பொறுமை நிதானம் தேவை. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தேவை. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நகை வியாபாரம், ஜவுளி கடை, ஸ்வீட் கடை, தின்பண்டம் பொருள், அதே போல் ரியல் எஸ்டேட், வாயால் பழகிற தொழில் எல்லாமே அந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு கைகூட்டி வரும். அதனால் வந்து ஒரு சிறப்பு என்று உங்களுக்கு சொல்லலாம். ராசிக்கு உங்கள் ராசிக்கு அதாவது இப்போ ராசிக்கு துலாம் ராசிக்கு பதினொன்றில் செவ்வாய் கேது இணைவு என்பது லாபம் கொஞ்சம் சற்று குறைவாக தான் தெரியும் இந்த மாதத்தில். இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பில்லாத அளவுக்கு கொண்டு போயிடுவார்கள். அதுக்கப்புறம் செவ்வாய் இந்த மாதம் கடைசியில் கேது விட்டு விலகி வந்துடுகிறார் பன்னெண்டுக்கு. அப்போது உங்களுக்கு இந்த மாதம் போ பதினைந்தாம் தேதி பிறகு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விரையின்னு பார்த்தா உங்களுக்கு ஏகப்பட்ட வீண் விரையும் செலவெல்லாம் வருது. அதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்ட்ரோல் பண்ணி சிறப்பாக வழிநடத்தி செல்லும்போது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். அரசு வேலை தேடுபவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ஒரு பரீட்சை எழுத நல்லா பரீட்சை எழுதலாம். ஆனால் பணம் கட்டி யாரும் ஏமாந்துடாதீங்க. உங்கள் உழைப்புக்கும் திறமைக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதனால் அதை பயன்படுத்திங்க. வெளிநாடு போகிறேன்னு நினைக்கிறவங்களும் வெளிநாடு போகலாம், சிறப்பாக இருக்குது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் அரசு வேலைக்காக சொன்னேன் இல்லையா, அரசு வேலை அரசு வேலைக்காக சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு அரசு வேலை ஒரு சிறந்த ஒரு கோயில் எதுனாக்கா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அதாவது துலாம்பாரம் உள்ள கோயில், துலாம் அதாவது எடை எடைக்கு எடைக்கு தருவாங்க இல்லையா, அதுமாதிரி துலாபாரம் உள்ள கோயில் பெருமாள் கோயில் இருக்கும், முருகர் கோயில் இருக்கும். அதுமாதிரி பாருங்கள். துலாம் பாரம் உள்ள கோயிலில் நான் அரசு வேலைக்கு போயிட்டாக்கா முதல் மாத சம்பளத்தில் அந்த ச அந்த முதல் மாத சம்பளத்தில் எடைக்கு எடைக்கு ஏதாவது பொருள் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. அது உங்களுக்கு உடனடியாக ஒரு சிறந்த அரசு வேலைக்கு உண்டான எந்த தோஷம் இருந்தாலும் விலகிட்டு உங்களை அரசு வேலைக்கு உள்ளே போயிடுங்க. துலாம் பாரத்தில் உங்களுக்கு முதல் மாத சம்பளத்தில் ஏதாவது செய்கிறேன்னு துலாம் பாரத்தில் வாங்கி தரேன்னு இடைக்கடி வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு சிறந்த பலன் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது அரசு நீண்ட நாளாக அரசு வேலை முயற்சி பண்ணிக்கொண்டு தடைகளாக இருக்குது, முயற்சி பண்ணி பண்ணி தோல்வியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பயன் அப்படி அந்த கோயிலில் சென்று வேண்டுதல் வைப்பது என்னைக்கு என்னக்கா, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திர நாளை சென்று உங்கள் பேருக்கு அபிஷேகம் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த அரசு வேலைக்கு நான் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கோயிலில் அதாவது அந்த இரவு கால பூஜை இருக்குது பாருங்கள், அதில் போய் வேண்டிக் கொள்வது ரொம்ப விசேஷம். நைட்டு கடைசி பூஜை அதான் இரவு கால பூ உச்சகால பூஜை. நைட்டு கடைசியாக அந்த பூஜை முடிச்சுட்டு கோயில் சாத் நட சாத்திடுவாங்க. அந்த இரவு வேலை பள்ளி அறை பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளி அறை பூஜையில் கலந்துக்கிட்டு அரசு வேலை வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கைமேல் பலன் உடனடியாக கிடைக்கும். இதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க வளமுடன். அனைத்தும் சிறப்பாக இருக்க நன்றி, வணக்கம்.